மாதிரி சோகமா இருக்க?
என்னத்த சொல்ல சஞ்சய், உங்கள் அக்கா இருக்கந்தானே எனக்கு ஒன்றுமே தெரியல. உங்கள் அக்கா போனதுலேருந்து எனக்கு கவலையாக இருக்குது. அவளை பற்றின நினப்பாவே இருக்குது.
அப்போ ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியதானம்மா? அவ என்ன ஊரை விட்டா போயிட்டா? கல்யாணம் பண்ணி தானம்மா போயிருக்கா. அவ வீட்டுல தானே இருப்பா, போய் பார்த்துட்டு வருவோம். வேணா கிளம்பு.
அதுக்கு இல்லை சஞ்சய், உங்கள் அக்காவோட மாமியார் ஒரு மாதிரி, எதுக்கெடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுவாவ. நம்மளும் அடிக்கடி போவையும் வரவுமா இருந்தா அவளை என்னமும் சொல்லக்கூடாதுல.
இப்படி அழகுபட்ட ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டு நீ ஏம்மா கவலைப்படுத? யார் என்ன பேசினாலும் நான் பாத்துக்கிறேன். வா போவோம். தம்பியுடையாள் படைக்கஞ்சாள், எங்க அக்காவுக்கு நான் இருக்கேன். யாரா இருந்தாலும் ஒரு கை பாத்துருவோம். வாமே. நானும் போகணும் போகணும் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னையும் அக்காவை கொண்டு போய் காட்டவே இல்லை. அவ கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து நானும் அவளை பார்க்கவே இல்லை. அன்னைக்கு குந்தவை அக்கா கூடயாவது போயிருப்பேன். அன்னைக்கு ரிசல்ட் வந்து அது கேன்சல் ஆயிட்டு. இன்னைக்கு போய் பார்த்தே ஆகணுமே.
மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டா என் பிள்ளை. திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். சரி, என்ன நடந்தாலும் நடக்கு, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
அம்மா, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன். நீனும் கிளம்பி இரு, போவோம்.
ஆ சரி மக்களே. என்னங்க?
என்ன சஞ்சனா?
எங்கே போறீங்க? வெளியில எங்கேயோ கிளம்பிட்ட மாதிரி இருக்கு.
போவையிலே இப்படி எங்க போவீன்னு கேப்பாவ? இப்படிதான் சொல்லி தந்து வளர்த்தாவல உங்க வீட்டுல.
கேட்க தானங்க செஞ்சேன்.
யாரும் வெளியே போவையிலே முத எங்க போறியன்னு கேட்காத. நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறேன். அப்படியே குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தான் வருவேன்.
இல்லைங்க, வீட்டில் அத்தையும் இல்லை. நேற்றே பால்காரங்களும் கேபிள்காரங்களும் பைசா கேட்டு வந்தாங்க. காசு என்னங்க பண்ணட்டும், அதான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
காசா? அதெல்லாம் அம்மாக்கு தான் தெரியும். அம்மா எங்க போயிருக்காங்க?
உங்கள் அக்கா வீட்டுக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்கங்க.
அப்படியா, சரி சரி, அம்மா வந்தானே கொடுத்துக்கலாம்.
சரிங்க. வீட்டில் சமைக்கிறதுக்கும் ஒரு பொருளும் இல்லை.
வெளியில கிளம்பையில தான் நான் ஈ ஈன்னு. நேரத்துலாம் சும்மா தானே இருந்தேன், நேற்று கேட்டுக்கலாம்ல. இல்லை அம்மா இருக்கையில கேட்க வேண்டியதானே.
இல்லைங்க, நான் நல்லா படிச்சிருக்கேன். இன்னும் நல்லா படிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. இன்னும் ஒரு டிகிரி போட்டால் போதும், நல்ல வேலைக்கு போகலாம். நான் இன்னும் ஒரு 6 மாதம் மட்டும் படிச்சுக்கட்டுமா?
என்னது, இன்னும் படிக்கணுமா?
இல்லைங்க, உங்களுக்கு இப்போ சரியான வேலை எதுவும் இல்லை. நான் வேலைக்கு போனால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்ல.
நீங்க வேலைக்கு போய் தான் நாங்கள் உட்காந்து சாப்பிடணும்னு எனக்கு ஒரு அவசியமும் இல்லை. நாங்கள் எவ்வளோ பெரிய குடும்பம் தெரியுமா? இப்பதான் எங்க நிலைமை இப்படி இருக்கு.
இப்போ நான் என்னங்க தப்பாக சொல்லிட்டேன்? படிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்கும், வேலைக்கு போகிறேன்னு தானே சொன்னேன்.
ஹம்.
அத்தையும் வீட்டில் இல்லை. இன்னைக்கு அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இவங்களுக்கு தெரியாமல் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட வேண்டியதான். அவரும் இல்லை, சொல்லாம கொள்ளாம அம்மா வீட்டுக்கு போகிறோம், அம்மா எதுவும் நினச்சிக்கிருவாங்களோ? சரி, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அங்கே போயிட்டு வந்தால் தான் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
என்ன அருண், ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. சந்தோஷம்னு சொல்ல முடியாது, ஒரு விதமான பதட்டம். என்னடா சொல்ற? சந்தோஷங்கிற பதட்டங்கிற, தெளிவா சொல்லு. விஜய், வீட்டில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ மச்சி, கங்க்ராட்ஸ். அதெல்லாம் இல்லடா, எந்த பொண்ணும் எனக்கு பிடிக்கல. ஏன் அருண்? மனசுல ஒரு பொண்ணு இருக்கையில எந்த பொண்ணும் பிடிக்காதுல. ஓ, இதுதான் மேட்ரா? யார் அந்த பொண்ணு? அதான் ஆல்ரெடி சொன்னேன்லடா, மால்ல வச்சு, அர்ச்சனா. அவளா? பார்த்தா மிடில் கிளாஸ் மாதிரி இருக்கு, உங்க ஃபேமிலிக்கு மேட்ச் ஆகுமா? என்னடா பெரிய மிடில் கிளாஸ் பணக்காரங்கன்னு பிரிச்சு பேசிக்கிட்டு. லைஃப் பார்ட்னரா வர போறவங்களுக்கு கேரக்டர் தான் மச்சான் முக்கியம். அது சரிதான்டா, நமக்கு புரியுது. ஃபேமிலியில எல்லாரும் ஒத்துக்கணும்ல. பார்ப்போம். அதான் இன்னைக்கு மேட்ரு ஓப்பன் பண்ணிடலான்னு பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ஓப்பனாக அர்ச்சனாட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்ற பதிலில் தான் மச்சி இருக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. டேய் வேணாம், இது பெரிய பிரச்சனையாயிரும். அந்த பொண்ணு என்னமோ நல்ல பொண்ணு தான், ஆனால் இது புரிஞ்சுக்கணும்ல. அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா. அப்புறம் உன் இஷ்டம் மச்சி.
அர்ச்சனா, இப்பதான் வந்தியா? ஆமாக்கா, இப்பதான் வந்தேன். ஆ சரிம்மா. நீங்கள் அப்பளே வந்துட்டீங்களோக்க? சாப்பிட்டீங்களா? பானு அக்கா உங்களை தான். ஹலோ பானு அக்கா. ஆ அர்ச்சனா. என்னக்கா, நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், எதையோ பறி கொடுத்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கியே சோகமா. அது ஒன்றும் இல்லை அர்ச்சனா. இல்லைக்கா, எதையோ மறைக்க மாதிரி இருக்கு. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. ஒன்றும் இல்லை அர்ச்சனா. எப்பவும் என்னையும் உங்க தங்கச்சி மாதிரி தானே சொல்லுவியே. உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ பிரச்சனைன்னு. சொல்லுங்கக்கா. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஆளுக வாழ்க்கையில வேற என்ன பிரச்சனை புதுசா வந்துட போகுது அர்ச்சனா? எல்லாம் பணம் தான் பிரச்சனை அர்ச்சனா. ஏம்க்கா, உங்களுக்கு தேவைப்படுதா? எனக்கு வரவுக்கோ செலவுக்கோ இந்த கடையில் நின்று வரத வருமானத்தை வச்சு நான் கழிச்சுக்கிடுவேன் அர்ச்சனா. ஆனால் சிலரை நம்பி எடுத்து கொடுத்த பணத்தை அவங்க கெட்டாமல் ஏமாத்திட்டாங்க. அப்படி யாருக்கா ஏமாத்தினா உங்களை? ஆமாம் அர்ச்சனா, நான் ஒருத்தங்களுக்கு நம்பிக்கையாக குழுவில் பணம் எடுத்து கொடுத்தேன் பார்த்துக்க. அதை இப்போ கெட்ட மாட்டேக்காவ, என்னைய வந்து கேட்காங்க. நான் எங்கேருந்து கொடுப்பேன்? நீங்கள் ஏம்க்கா கெட்டணும்? அவியலுக்கு தானே எடுத்து கொடுத்தியே, அவிய கெட்டுவாவ, விடுங்க. அப்படி இல்லை அர்ச்சனா, இதெல்லாம் யார் பேரில் இருக்கோ அவங்க தான் கெட்டணும். கெட்ட முடியாது, உன் பேரில் தான் இருக்கு, நீயே கெட்டிக்கோன்னு சொல்லுதாவ. அது யாருக்க? வாங்க போலீஸில் போய் சொல்லுவோம். விடு அர்ச்சனா, பார்த்துக்கலாம். கவலைப்படாதீக்கா. எவ்வளோ கட்டணும்? 3000 கிட்ட கெட்டணும் அர்ச்சனா. சரிக்கா, நான் ஊர்ல இருந்து கொண்டு வந்த பணம் 5000 ரூபா இருக்கு. அதில் 3000 ரூபா நான் தாரேன். இப்போ நீங்கள் வேணா கெட்டுங்க. இந்த மாதம் சம்பளம் வந்தோடனே நான் பார்த்துக்கிறேன். இல்லை, அதெல்லாம் வேணாம் அர்ச்சனா. இனி உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சீங்கன்னா நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. ஹாஸ்டல்ல என் ரூமில் தான்க்கா இருக்கு துட்டு. நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். இங்கே கொஞ்சம் பார்த்துக்கோங்க என் செக்ஷனை. ஹாஸ்டல் பக்கத்தில் தான். இல்லை வேண்டாம் அர்ச்சனா, நானே பார்த்து கெட்டிக்கிறதேன். இங்கே மட்டும் நின்று கொஞ்ச நேரம் பார்த்துக்கங்கக்கா, இப்போ வந்துடுவேன். அர்ச்சனா, எக்ஸ்கியூஸ் மீ. ஆ சொல்லுங்க, என்ன வேணும்? டிசைனர் சாரீஸ் இந்த பக்கம்னு சொன்னாங்க. ஆமாம் மேடம், இங்கே தான். இது எல்லாம் நியூ கலெக்ஷன் தான். இது பாருங்க, நான் அங்கேயே எடுத்து காட்டுறேன். ஆ ஓகே.
பானு அக்கா.
ஐயோ, சார் வேற திடீர்னு வந்திருக்காங்களே. இப்ப பார்க்க அர்ச்சனா வெளியே போயிட்டாலே, எதுவும் பேசுவாங்களோ?
ஹலோ பானு அக்கா, உங்களை தான்.
ஆ, சொல்லுங்க அருண் சார்.
இந்த மாசம் புதுசா வேலைக்கு வந்தாங்கல்ல அர்ச்சனா, அவங்க எங்க நிக்காங்க?
சார், அர்ச்சனா வந்து இப்பதான் சார் ஒரு அர்ஜென்ட்டுன்னு வெளியில போனா.
சொல்லுங்க, எங்க? வெளியிலயா? சேர்ந்து ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள சொல்லாம கொள்ளாம வெளியில போறாங்களோ? எப்போ வருவாங்க?
சார், இப்போ வந்துருவா சார்.
சரி வரட்டும், நான் வெயிட் பண்றேன். பானு அக்கா, நான் இங்கே தான் வெயிட் பண்ணுவேன், அவங்ககிட்ட சொல்லக்கூடாது. இன்னைக்கு என்ன அது நான் விசாரிச்சிடுறேன்.
அக்கா, நான் வந்துட்டேன். இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க.
ஐயோ, இவர் இருக்குது தெரியாம.
நான் போயிட்டு வரேன்னு யாரும் வந்து பார்க்கலக்கா? என்ன யாரும் கேட்டாவளோ?
இரு அர்ச்சனா, பிறவு பேசிக்கலாம்.
யாம்க்க குழுவுக்கு கெட்டுங்க. நீங்க கஷ்டப்படுறதே பார்த்துட்டு நான் இப்படி இருக்க முடியுமா? நானும் ஒரு தங்கச்சி மாதிரி தான்க்கா உங்களுக்கு.
இருக்கட்டும் அர்ச்சனா, பிறவு பேசிக்கிருவோம்.
இப்போ இதை மட்டும் வேங்கல, நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன்க்க. அதான் யாரும் பார்க்கறதுக்குள்ள நான் வந்துட்டேன்ல வேலைக்கு.
அப்படியா?